ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வரக்கூடிய அமாவாசை எத்தகைய சிறப்பு வாய்ந்தது, என்னெல்லாம் இதில் செய்யலாம், இந்த அமாவாசையில் அவ்வளவு என்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்றத பற்றி தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. கூடவே அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் துளாராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய மாற்றங்களை பற்றியும் பார்க்கலாம். அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களுக்கு உரிய ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அதுலேயும் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் பார்த்திங்கன்னா சிறப்பான ஒரு நாளாக தான் இருக்குங்க. இதில் இந்த அமாவாசை பார்த்திங்கன்னா கார்த்திகை மாத அமாவாசை. ஸோ இந்த அமாவாசை சிவனுக்கு உரிய ஒரு நாள். அந்த அமாவாசை நாளில் நிறைய சிறப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய அமாவாசை எப்போ வருது, நீங்கள் எப்போ திதி கொடுக்கணும், என்ன செய்யணும் அப்படின்றத பற்றின நிறைய தகவல்கள் இந்த பதிவில் இருக்க போகுது. ஸோ வீடியோவை எங்கேயுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசை நாள்லையும் பித்திருக்களுக்கும் முன்னோர்களுக்கும் தர்ப்பணம் செய்ய வேண்டும், இல்லைனா வந்து திதி கொடுக்கணும். அதுலேயும் சிவனுக்கு உரிய இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமிக்கு நிகரான ஒரு சிறப்பு கொண்டது. இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசைக்கு நிகரானது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக கார்த்திகை அப்படின்னாலே எல்லாருக்கும் வந்து பௌர்ணமி தான் நினைவுக்கு வரும். ஆனால் கார்த்திகை பௌர்ணமியில் மகாதீபம் ஏற்றக்கூடிய விசேஷமான ஒரு நாள் இருக்கு இல்லையா, அதே போல தான் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் ரொம்பவே வந்து சிறப்புமிக்க அமாவாசை தான். சிவபெருமானுக்கு உரிய கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம், திதி இதையெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து செய்யணும். ஏன்னா ஒவ்வொரு அமாவாசைக்குமே ஒரு சிறப்பு இருக்குது. அது மாதிரி தான் இந்த கார்த்திகை மாத அமாவாசைக்கும். எப்படி நீங்கள் மகாலயபட்ச அமாவாசைக்கு எல்லா விதமான விஷயங்களும் செய்வீங்களோ அதே போல தான் புனித நதிகளில், நீர்நிலைகளில், கடற்கரைகளில் நீராடி தர்ப்பணம் செய்கிறது. அதே போல் இந்த அமாவாசையிலையும் செஞ்சீங்கன்னா பாவங்கள் வந்து தீரும் அப்படின்றது தான் ஐதீகம். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது விருச்சிக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலம் அப்படின்றதுனால இதை விருச்சிக மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பித்ருக்களுக்கு நம்ம செய்யக்கூடிய கடமைகளை கண்டிப்பாக வந்து செய்யணும். பித்ருக்கடன் தீர்க்கறதுக்கு ஜாதகத்தில் பித்ரு தோஷம் வந்து போகணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு இந்த அமாவாசை திதி வந்து ரொம்ப வந்து முக்கியமானது. இந்த டைமில் நீங்கள் திதி கொடுக்கணும். கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு ரொம்ப விசேஷம் என்ன இன்னொன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசையில தான் மகாலட்சுமி வந்து அவதரித்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. புராணங்களில் கார்த்திகை மாதம் அமாவாசை பூமிக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது, எல்லா விதமான தோஷங்களும் வந்து போயிடும். பஞ்சாங்கத்தின்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கார்த்திகை மாத அமாவாசை புதன்கிழமை அன்னைக்கு நவம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு வருது. இந்த அமாவாசை திதி தொடங்கக்கூடிய நேரம் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி காலையில் ஒன்பது மணி நாற்பத்தி மூன்று நிமிடத்திற்கு ஆரம்பமாகி மறுநாள் இருபதாம் தேதி அன்னைக்கு பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினாறு நிமிடத்தோட வந்து முடிவடையுது.
ஸோ இந்த நாளில் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்களுடைய ஆத்மாக்களை வந்து சாந்திப்படுத்தணும். அதனால் அவங்களுக்காக தர்ப்பணம், பிண்டதானம், சிராத்தம் இதெல்லாம் வந்து நீங்கள் செய்யுங்க. அதே போல் காகங்கள், பசு, நாய் இது மாதிரி ஜீவராசிகளுக்கும் உணவு கொடுங்க. ஸோ இந்த மாதிரி எளிமையான விஷயங்களை இந்த அமாவாசையில் நீங்கள் தொடர்ந்து செய்தாலே போதும், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஸோ மகாலட்சுமி அவதரித்த இந்த ஒரு நாளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் அன்றைய தினத்தில் மகாலட்சுமி பூஜை, குபேர பூஜை இதெல்லாம் வந்து செய்யலாம். ஸோ செல்வ செழிப்பு உங்களுக்கு வந்து கிடைக்கும், நல்ல ஆயுள் கிடைக்கும். அதோடு திருமண பாக்கியம் தள்ளி போகக்கூடியவங்க, குழந்தை பாக்கியம் தள்ளி போகக்கூடியவங்க, நிறைய கடன் பிரச்சனையால் அவதிப்படக்கூடியவங்க, ஸோ இவங்க எல்லாருமே இந்த நாளில் நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடுகள் செய்யலாம், எம்பெருமான் ஈசனை வழிபாடுகள் செய்யலாம். அதே போல் இந்த அமாவாசையில் ஹனுமனை வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படியே வந்து தீர்ந்து போயிடும். ஸோ ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை தான் இந்த கார்த்திகை அமாவாசை. கண்டிப்பாக எல்லாருமே வழிபாடுகள் செய்யுங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை யாரும் அமாவாசைக்கு வந்து கொடுக்கறதே கிடையாது. ஆனால் இந்த கார்த்திகை அமாவாசையும் ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமாவாசை தாங்க. ஸோ எல்லாருமே இந்த பதிவில் அதை பற்றி தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்குன்னா இந்த அமாவாசையில் வழிபாடுகள் செய்யுங்க. கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு உரிய மாதம் அப்படின்றதுனால மறக்காமல் இந்த மாதத்தில் நீங்கள் ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் மனசார வந்து சொல்லுங்கள். ஈசன் எப்போதும் உங்கள் கூட துணையாகவே இருப்பார். எல்லா விதமான நன்மைகளும் வந்து நடக்கிறதுக்கு நிறைய வழிகள் வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ கட்டாயமாக இந்த பதிவில் நீங்கள் அமாவாசையை பற்றியெல்லாம் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க, அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது துளாராசி நேயர்களுக்கு என்ன விதமான பலன்களை கொடுக்க இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். துலா ராசி இல்லைன்னா துலா லக்கணம், இது நவம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரனால் ஆளப்படக்கூடிய நீங்கள் இந்த டைம் வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை தான் பெற போகிறீங்க. ஏன் அப்படின்னா ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களை வந்து ஆளக்கூடியவர். கண்டங்கள், மனசில் இருந்து வந்த கஷ்டங்கள் இப்படி எல்லாத்தையுமே இந்த நவம்பர் மாதத்தில் வந்து போக்கி கொடுப்பாரு. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கடினமான உழைப்புகளுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். எவ்வளவு வருஷமாக நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இன்னும் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் கிடைக்கல, ஒரு மாற்றம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சுக்கிரன் உங்களுக்குள்ளே வந்துட்டாருங்க. உங்கள் ராசிக்குள்ளே வந்ததுமே உங்களுக்கு நிறைய மகிழ்ச்சிகளை வந்து கொடுப்பாரு. என்னதான் ஒரு சூழ்நிலைகளானது மாறினாலுமே எப்படியாவது உங்கள் கைக்கு பணம் வரும். அதன் மூலமாக உங்களுடைய நிறைய கஷ்டங்கள் வந்து காணாமல் போகும். நல்ல ஒரு யோகமான ஒரு மாதம்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த நவம்பரில் பார்த்தீங்கன்னா புதனோட சுக்கிரன் சேர்ந்து வந்து நிற்க போகிறாங்க. அப்படி புதனோட சுக்கிரன் சேர்ந்து இருக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய யோகங்களை எல்லாம் வாரி வாரி வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த யோகத்தின் மூலமாக உங்களுக்கு பல வழிகளில் நன்மைகள் நடக்கும். சொல்லப்போனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை ஈஸியாகவே செய்ய முடியும், எந்த விதமான சிரமமும் இல்லாமல்.
தந்தையின் மூலமாக சொத்துக்கள், வியாபாரம் மூலமாக நிறைய வழிகளில் உங்களுக்கு கிடைக்க போகுது. பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். நீங்கள் ஒரு விஷயத்தை நோக்கி பயணம் எடுக்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். அதாவது இவ்வளவு காலமாக கூட உங்களுடைய மனசில் ஏதாவது ஒரு அழுத்தமானது இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு கவலை, எதையாவது நினச்சி நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்திருப்பீங்க. நம்மளுடைய வாழ்க்கை சூழ்நிலை மாறாதா அப்படின்ற மாதிரி அடிக்கடி உங்களுக்கு எண்ணங்கள் எல்லாம் ஏற்பட்டுட்டு இருக்கும். ஸோ இது மாதிரி உங்களுடைய மனசில் தீராமல் இருந்த அழுத்தங்கள், கஷ்டங்கள் இது எல்லாமே இப்போ வந்து நீங்க போகுது. நல்ல விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரப்போகுது. துளாராசி நேயர்கள் இனி வந்து எந்த விஷயத்தை நினைத்தும் நீங்கள் கவலைப்படவே தேவையில்ல. புதன் சுக்கிரன் வேற சேர போகிறாங்க அப்படின்றதுனால இந்த நவம்பர் மாதத்தில் பெரும்பாலும் உங்களுக்கு பணப்புழக்கம் கண்டிப்பாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. லக்ஷ்மி நாராயண யோகமும் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பரில் தான் உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது. ஏன்னா துளாராசிக்கு இந்த மாதம் முழுக்க லக்ஷ்மி நாராயண யோகமானது இருக்க போகுது. பெருமாளுடைய அருள் இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால நிறைய நன்மைகள் அதிக அளவு வந்து நடக்கும். பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே போல் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய காரியங்கள்லையும் நல்ல வெற்றிகளை எல்லாம் பார்ப்பீங்க. உங்கள் உழைப்புக்கு உண்டான ஆதாயத்தை நீங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் பார்க்க முடியுங்க. சொல்லப்போனால் உங்களுடைய தேவைகள் எல்லாமே நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கலாம். என்னென்ன விஷயங்களை நீங்கள் செயல்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுவும் உங்களால் வந்து செய்ய முடியும். உங்களுடைய குடும்பத்துக்காக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், குழந்தைகளுடைய தேவைகளாக இருக்கட்டும், இப்படி எந்த விஷயமா இருந்தாலும் எல்லாத்தையுமே உங்களால் செய்து முடிக்க முடியும். மிக அற்புதமான மாற்றங்களானது இந்த நவம்பரில் உங்களுக்கு ஏற்படும். சொல்லப்போனால் சனி பகவான் வக்ரம் வேற நிவர்த்தி ஆகிறாரு. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறமா இந்த வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய சனி பகவானால் வீடு, மனை, சொத்து சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் மெதுவாக தான் நடக்கும். அதனால் அதை பற்றிலாம் பயப்படாதீங்க. இருந்தாலும் உங்களுக்கு தேவையானதை எல்லாத்தையுமே நீங்கள் சேமித்து வைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. பணவரவை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போல தான் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நவம்பரில் திருமணத்திற்கான வாய்ப்புகள் எல்லாம் கைகூடி வரும். ஸோ துளாராசி நேயர்கள் திருமணம் கட்டாயமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முயற்சி பண்ணுங்கள். நண்பர்கள், சக ஊழியர்கள், குடும்பத்தாரோட இருந்து வந்த எல்லா விதமான கருத்து வேறுபாடுகளுமே உங்களுக்கு வந்து போயிடும். லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் நீச்சபங்க ராஜ யோகத்தை பெற்றிருக்கிறாரு. அதனால உங்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். அதுவும் சொல்லப்போனால் நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்தே உங்களுக்கு குரு பார்வையானது கிடைக்க போகுது. ஸோ குருவோடைய பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால, குருவோட பார்வை செவ்வாய் மேலே வந்து இருக்கிறதுனால நிறைய லாபங்கள் எல்லாம் கிடைக்கும். சொல்லப்போனால் பணவரவு எந்த தடையும் இல்லாமல் வந்து நடக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த நவம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த வகையிலுமே பாதிப்புகளே வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். தொழில் ரீதியாக நீங்கள் அப்பப்போ சின்ன சின்ன பாதிப்புகளை பார்க்கலாம். ஏதாவது ஒரு நாளைக்கு வியாபாரம் நடக்கலாம், நடக்காமல் இருக்கலாம். பெருசாக அதுக்காக லாஸ் ஆகாது. சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும். இதனால் தைரியமாக நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இவ்வளவு கஷ்டங்களை தாண்டி வந்த உங்களுக்கு இந்த சின்ன விஷயங்கள் அப்படின்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஸோ இந்த நாட்களில் தான் நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அடுத்த பதவியை நோக்கி நீங்கள் ஓட ஆரம்பிங்க. ஸோ பதவி சார்ந்த விஷயத்தில், தொழில் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்ல யோகமான ஒரு காலம்தான். நீங்கள் நினச்சது நினச்ச மாதிரியே நடக்கும். அதனால் நீங்கள் எந்த விதமான கவலைகளும் இல்லாமல் இருக்கலாம். துளாராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு வாய்ப்புக்காக தான் நீங்கள் வந்து காத்துட்டு இருந்தீங்க, இந்த ஒரு நாட்களுக்காக தான் நீங்கள் காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னே சொல்லணும். ஸோ பல வழிகளில் இருந்து உங்களுடைய முன்னேற்றங்களானது நடக்க போகுது. இந்த பதிவில் துளாராசி அன்பர்களாகிய நீங்கள் என்னென்ன வழிகளில் முன்னேற்றங்களை பார்க்க போகிறீங்க, என்னெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நெக நிகழ இருக்குது அப்படின்றத எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த அமாவாசையும் அதே போல் தான் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வழிபாடுகள் செய்யுங்க. உங்களுடைய வீட்டில் முன்னோர்கள் இல்லை அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் திதி தர்ப்பணம் எல்லாமே கொடுங்க. இல்லை அப்படின்னா எந்த ஒரு பயமும் இல்லாமல் சிவபெருமான வழிபாடுகள் செய்யுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஹனுமன் வழிபாடு, மகாலட்சுமி தாயார் வழிபாடு இதெல்லாம் உங்களுடைய வீட்லேயே நீங்கள் பூஜைகளை வந்து செய்யலாம். ஸோ இந்த எளிமையான விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலே போதும், இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அமாவாசைக்கு அப்புறமா நடக்கக்கூடிய பல மாற்றங்களை பற்றி துளாராசி அன்பர்களை நீங்கள் பார்த்தீங்க. உங்களுக்கு அதெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலோடு இணைந்திருங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.